ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் 2 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று செஷல்ஸ் நாட்டிற்கு புறப்பட்டுச் செல்கிறார். மலேசியாவில் இன்று தொடங்கும் ஆசியான் இந்தியா உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக உரையாற்றுகிறார். தூய்மை மற்றும் பசுமையான இந்தியாவை உருவாக்குவதில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். 23 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் 2 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று செஷல்ஸ் நாட்டிற்கு புறப்பட்டுச் செல்கிறார். செஷல்ஸ் நாட்டின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டாக்டர் பேட்ரிக் ஹெர்மினியின் பதவியேற்பு விழாவில் அவர் பங்கேற்கிறார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இவ்விரு நாடுகளுக்கும் இடையேயான நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அவர் பேச்சு நடத்துவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவரின் இந்த பயணம் செஷல்ஸ் நாட்டுடனான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆசியான் இந்தியா உச்சி மாநாடு மலேசியாவில் இன்று தொடங்குகிறது. இம்மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக உரையாற்றுகிறார். இம்மாநாட்டில் இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். ஆசியான் இந்தியா உறவுகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து இம்மாநாட்டில் ஆலோசிக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விரிவான உத்திசார் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான முன்முயற்சிகள் குறித்தும் இம்மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தூய்மை மற்றும் பசுமையான இந்தியாவை உருவாக்குவதில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். சமூக சீர்திருத்தவாதி சோகன் சிங்கின் பிறந்தநாளையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வாழ்க்கையின் அங்கமாக உள்ளது என்று கூறினார். நாட்டின் மரபுகள், வேதங்கள், நாட்டுப்புற கதைகள் மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையேயான நல்லிணக்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய அவர், மனிதர்களின் செயல்பாடுகள் சுற்றுச்சூழல் சமநிலையின்மைக்கு முக்கிய காரணியாக உள்ளது என்று கூறினார். வருங்கால தலைமுறையினரை கருத்தில் கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்க மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டார்.
நாட்டின் விமான போக்குவரத்து துறை தொடர்ந்து வளர்ச்சி கண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். தில்லியில் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்தை அவர் நேற்று தொடங்கி வைத்து பேசினார். அதிக எண்ணிக்கையிலான பயணிகளை கையாளும் வகையில் விமான நிலையங்கள் புனரமைக்கப்பட்டு வருவதாகவும் பயணிகளுக்கு நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். இந்த புதிய முனையம் இன்று முதல் பயன்பாட்டுக்கு வரவுள்ளது குறிப்பிடத்தக்கது. மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடலோர கிராமப்புற பகுதிகளில் பதப்படுத்தும் மையங்கள் உள்ளிட்ட பல்வேறு மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்ளும் வகையில் ஒன்பது கிராமங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பருவநிலைக்கு ஏற்ற தொழில்நுட்பம் சார்ந்த இத்திட்டங்களுக்காக மத்திய அரசு 2 கோடி ரூபாய் நிதி அளிக்கும் என்று அவர் கூறினார். மீன்வளத்துறையில் உலகின் முன்னணி நாடாக இந்தியாவை உருவெடுக்கச் செய்வதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக திரு ஜார்ஜ் குரியன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள வானொலி நிலையங்கள் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு பயனுள்ளதாக உள்ளது என்று சேலம் மாவட்ட வேளாண் துறை துணை இயக்குநர் திரு கண்ணன் தெரிவித்தார்.
சேலம் மாவட்டத்தில் 20 தவணைகளின் கீழ் ஏறக்குறைய ஒரு 2,31,433 விவசாயிகளுக்கு 648 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. 20 தவணைகளும் வாங்கிய விவசாயிகள் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு 1,31,435 விவசாயிகளுக்கு 20 தவணைகளும் வழங்கப்பட்டு உள்ளது என தெரிவித்துக் கொள்கிறேன்.
இத்திட்டம் தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக உள்ளது என்று அம்மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவித்தனர்.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் தும்பல் கிராமத்திலேருந்து சுரேஷ் பேசுகிறேங்க. நாங்கள் இங்கே இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பிஎம் கிசான் திட்டத்தில் வருஷத்துக்கு 6000 ரூபா போடுறாங்க. அந்த பணத்தை நாங்கள் விவசாய சின்ன சின்ன ஈடுபொருள் செலவுகளுக்காக நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க.
என் பேர் அன்பழகன். நான் பாக்கும் மஞ்சள் நெல் பயிர் வச்சுருக்கேன். வருஷத்துக்கு 6000 ரூபா கிசான் பணம் தராங்க. அது எங்களுக்கு விவசாயத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. கூலி வேலை செய்கிற ஆளுங்களுக்கு எருவு கிருவு வாங்கி வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி உரங்கிரம் வைக்கிறதுக்கான பயன்படுத்திக்கிறோம்.
என் பேர் பாக்கியராஜ். நாங்கள் வந்து நெல், மரவள்ளி கிழங்கு, மஞ்சள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எருவுக்கு இந்த மாதிரி பிஎம் கிசான் பணம் வரதுனால எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லை கூலிக்கு சின்ன சின்ன இட பொருளுக்கு எங்களுக்கு உரம் வாங்குறதுக்கு இதெல்லாம் சரியாக இருக்குதுங்க.
சூடானில் வெள்ளப்பெருக்கு காரணமாக 6 மாகாணங்களைச் சேர்ந்த 9,60,000த்திற்கும் அதிகமான மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து 3,35,000 பேர் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் 140க்கும் மேற்பட்ட சுகாதார நிலையங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அத்தியாவசியப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் ஐநா அமைப்பின் மனிதவள விவகார ஒத்துழைப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. மலேரியா, காலரா போன்ற தொற்று நோய்கள் பரவி வருவதாகவும் இதன் காரணமாக 16 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. குஜராத் மற்றும் அந்தமான் தீவுகளில் இன்று கனமுதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர பிரதேசம், கேரளா, மாஹே, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் மத்திய பிரதேசத்தில் அடுத்த 2 தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. இதனிடையே சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கோவா, தெலங்கானா, கர்நாடக மாநிலங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 23 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. செர்பியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 59 கிலோ எடைப்பிரிவில் சரிகாவும் 53 கிலோ எடைப்பிரிவில் ஹன்சிகா லம்பாவும் இந்த பதக்கங்களை கைப்பற்றினர். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. நவி மும்பையில் நடைபெறும் இப்போட்டி பிற்பகல் 3 மணிக்கு தொடங்குகிறது. தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாய் கார்த்திக், தாய்லாந்தின் தன்டப் இணை பட்டம் வென்றது. சென்னை சர்வதேச டென்னிஸ் போட்டியின் தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். 2025-26ஆம் ஆண்டிற்கான ஹாக்கி லீக் போட்டிகளுக்கான அட்டவணை ராஞ்சியில் நேற்று வெளியிடப்பட்டது. ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பெங்களூருவில் நடைபெற்று வரும் நாகாலாந்து அணிக்கு எதிரான ஆட்டத்தின் முதல் நாளான நேற்று தமிழக அணி முதல் இன்னிங்ஸின் ஆட்டநேர இறுதியில் 2 விக்கெட் இழப்பிற்கு 399 ரன் எடுத்துள்ளது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் ஜெய்ப்பூர் பட்னா அணியையும் பெங்களூரு தெலுங்கு அணியையும் எதிர்கொள்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் 2 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று செஷல்ஸ் நாட்டிற்கு புறப்பட்டுச் செல்கிறார். மலேசியாவில் இன்று தொடங்கும் ஆசியான் இந்தியா உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக உரையாற்றுகிறார். தூய்மை மற்றும் பசுமையான இந்தியாவை உருவாக்குவதில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். 23 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.